Welcome to BS Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புதுசாக கொடுத்துருக்கக்கூடிய யாப்பருங்கலம். யாப்பருங்கலத்தில் கேட்கக்கூடிய கேள்விகள் எப்படி வரலாம்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் வந்து யாப்பருங்கலத்தில் இருக்கக்கூடிய நூற்பாக்களின் விளக்கமும் யாப்பருங்கலத்துக்கும் காரிகைக்கும் உள்ள வேறுபாடுகளும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். யாப்பருங்கலத்தில் அதனுடைய இயல்கள், அதனுடைய பதிப்பு முறை, இது எல்லாமே முதல் வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். இதில் யாப்பருங்கலத்தில் நூற்பா விளக்கம் சொல்லி பார்க்குற பொழுது நிறைய கொடுத்துருப்பாங்க. பார்க்குறக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து எளிமையாக தான் இருக்குது. இப்போ வந்து அந்த நூற்பாவும் அந்த நூற்பாவுக்குண்டான விளக்கத்தை மட்டும் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நியூ சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய புலமை இலக்கணம் அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய நூற்பாக்கள் எல்லாம் நம்மளுடைய இன்னொரு சேனலான தமிழ் குரு அகாடமி யூடியூப் சேனல்லையும் சரி இதுலேயும் சரி நூற்பாக்கள் கிட்டத்தட்ட மரபியல்புக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம முடிச்சிருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க, உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். உறுப்பியல்ல எழுத்தோத்து யாப்பு. எழுத்து அசை சீர் தலை அடி தொடை தூக்கொடு இழுக்கா நடைய தி யாப்பெனப்படுமே. ஒரு தவறில்லாத நடையை உடைய மேல் சொல்லப்பட்ட எழுத்து அசை சீர் தலை அடி தொடை தூக்கு, தூக்கு அப்படிங்கிறது பா. இப்படி வரக்கூடியது எல்லாமே எப்படி இருக்கணும்? தவறில்லாமல் இருக்கக்கூடியது என்னது? யாப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது அசைக்கு உறுப்பாகும் எழுத்தினுடைய வகை. எத்தனை வகை சொல்கிறார் அப்படின்னா 15 வகைகள் சொல்கிறாங்க. ஐ மூவெழுத்தும், அந்த ஐ மூவெழுத்து 5 × 3 15, இந்த 15ம் அசைக்கு உறுப்பாகும் எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரே மெய்யே உயிர் மெய் என்றா, குறிலே நெடிலே அளபெடை என்றா, வன்மை மென்மை இடைமை என்றா, சார்பில் தோன்றும் தன்மை வென்றா, ஐகாரம் ஐ ஔ மகர குறுக்கம் என்றாங்கு ஐ மூவெழுத்தும் ஆம் அசை குறுப்பே. அசைக்குண்டான உறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. உயிர் உயிரே மெய்யே உயிர் மெய் என்றா, உயிர் மெய் உயிர்மெய், குறில் நெடில் அளபடை, வல்லினம் மெல்லினம் இடையினம், சார்பில் தோன்றும் தன்மை ஒன்றா. சார்பில் தோன்றக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஆய்தம். இந்த மூன்றும் சார்பில் தோன்றும் வரக்கூடிய சார்பெழுத்துக்களில் வரக்கூடியதை சொல்கிறாரு. அடுத்தது மீதி இருக்கக்கூடிய ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், இந்த 15ம் சேர்ந்தது தான் என்னன்னு சொல்கிறாங்க, அசைக்கு உறுப்பாகும் எழுத்து அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது ஆயுதத்திற்கும் ஒற்றிற்கும் ஒரு சிறப்பு விதி சொல்கிறாரு. தனிநிலை ஒற்று இவை தாமலகிழவே அளபடை அல்லா காலை யான. அந்த தனிநிலையாக வரக்கூடிய தனிநிலையும் ஒற்றுமே தனியாக வரும் பொழுது அதற்கு அழகு பெறாது. அது எப்படி பெறும்? பிற இடங்கள் வரக்கூடிய மற்ற எழுத்துக்களோடு சேர்ந்து வரும் பொழுது தான் அது அழகு பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அளபடைக்கும் அப்படி தான் சொல்கிறாரு. அடுத்தது குற்றியலிகரம் குற்றியலுகரம் உயிரளபடைக்கு சிறப்பு விதி சொல்கிறாரு. தலை சீர் வண்ணம் தாம் கெட வரினே குறுகிய இகரமும் குற்றிய லுகரமும் அளபெடை ஆவியும் அழகியல் விளவே. அந்த தலையும் சீரும் வண்ணமும் இந்த மூன்றும் தன்னுடைய இலக்கணத்தோடு வரும் பொழுது என்னாகும் அப்படின்னா அழகு பெறும். அந்த தன்னுடைய இலக்கணத்தோடு வரல அப்படின்னா அது அழகு பெறாது, அழகு பெறாது. ஸோ என்னது, அதற்கு உண்டான அமைப்பிலோடு வரணும். அப்படி வந்துச்சுன்னா அந்த குற்றியல் லிகரம் குற்றியலுகரம் உயிரிழப்பை இதெல்லாம் என்னாகும், அழகு பெறும். தன்னுடைய அந்த தலை சீர் வண்ணம் இதெல்லாம் இணைந்து சரியாக வந்துச்சுன்னா தனக்குண்டான அழகு பெறும். வரல அப்படின்னா அதற்குண்டான அழகு பெறாது அப்படின்னு குற்றியலுகரம் குற்றியலிகரம் உயிரிழபடைகளுக்கு சிறப்பு விதி சொல்கிறாரு. இதில் பார்க்குற பொழுது எடுத்துக்காட்டு பாடல்கள் நிறையா கொடுத்துருப்பாரு. அடுத்தது அசை ஓத்து. அசையினுடைய வகைகள் ரெண்டு அசை சொல்கிறாரு, நேரசை நிறையசை. நேரசை என்றா நிறையசை என்றா ஆயிரண்டு அடங்குமன் அசையே. ஸோ ரெண்டு வகையாக சொல்கிறாரு, நேரசை நிறையசை அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது நேரசை நெடில் குறில் தனியாய் நின்று ஒற்றெடுத்தும் நடைபெறும் நேரசை நால் வகையான. நெடில் குறில் தனியாய், நெடில் தனித்து குறில் தனித்து அடுத்தது ஒற்றும் அடுத்தும் வரக்கூடியது நேரசை. இந்த நால் வகை அப்படின்னு சொல்கிறாரு. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஸோ இது வந்து நான்கு வகை சொல்கிறாரு. அடுத்தது நிறையசைன்னு பார்த்துக்கிட்டோம்னா, அதுக்கு முன்னாடி தனிக்குறில் நேரசைக்கு ஆகாத இடங்கள் அப்படின்னு ஒரு நூற்பா கொடுத்துருக்கிறாரு. என்ன அப்படின்னா, குறிப்பே ஏவல் தற்சுட்டல் வழி தனிக்குறில் மொழி முதல் தனியசை இலவே. அதாவது சீரில் வரக்கூடிய முதல் குறில் தனித்து நின்று நேரசையாக வராது. அடுத்தது குறிப்பு ஏவல் தற்சுட்டல் இந்த இடங்களில் சீர் முதல்ல குறில் எழுத்து வரும்பொழுது அது தனித்து நின்று நேரசையாகும். ஸோ எப்படி வராது அப்படின்னா, சீரின் முதல்ல குறில் தனித்து நின்று நேரசையாக வராது. ஆனால் குறிப்பு ஏவல் தற்சுட்டு இந்த இடங்களில் முதல் குறில் எழுத்து என்னவாக வரும், தனித்து நின்று நேரசையாக வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது நிறையசை. குறில் இணை குறில் நெடில் தனித்தும் ஒற்றெடுத்தும் நெறிமையின் நான்காய் வரு நிறை அசையே. வரக்கூடியது நிறை அசையே அப்படிங்கிறாரு. குறில் இரண்டு இணைந்தும் குறில் நெடில் இணைந்தும் குறில் இணை ஒற்றெடுத்தும் குறில் நெடில் இணை ஒற்றெடுத்தும் இந்த நான்கு வகை. ஸோ இது வந்து நம்ம யாப்பருங்கல காரிகையில் படித்தது தான், அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்கிறாரு. அடுத்தது ஐகார குறுக்கம் இணைந்த நிறை அசை. ஈரும் இடையும் இணைந்து இணையசை ஆறும் ஐ என்ப அருந்திசினோரே. ஸோ இது முதல்லயே தெரிஞ்சது தான், தெரிஞ்சது அப்படிங்கிறார். என்ன அப்படின்னா சீருக்கு இடையிலும் இறுதியிலும் நின்ற ஐகாரமானது, அந்த ஐகாரமானது ஐகாரத்தோடு இணைந்தும் நிறையசையாகும். ஐகாரம் குறிலெழுத்தே போல நின்று மற்றோர் எழுத்தோடு அந்த இணைந்து மற்றொரு எழுத்தோடு இணைந்து நிற்பதும் நிறையசை அப்படின்னு சொல்கிறாரு.
சீரோத்து சீர்வகைகள். இயற்சீர், உரிச்சீர், பொதுச்சீர் என்று மயக்கற வகுத்த சீர் மூன்று ஆகும். அவர் சீரை வந்து மூன்று வகையாக குறிப்பிட்டிருக்காரு. இயற்சீர், உரிச்சீர், பொதுச்சீர். யாப்பருங்கல காரிகையில் உரிச்சீர், பொதுச்சீர்னு ரெண்டு வகை பார்த்துருப்போம். இயற்சீர் ஈரசை கூடிய சீர் இயற்சீர். அவை ஈரிரண்டென்ப இயல்புணர்ந்தோரே. ஈரசைகளை உடைய சீர்கள் இயற்சீர். அது எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். இந்த நேர் நேர், நிறை நேர், நிறை நிறை, நேர் நிறை, இந்த நான்கும் வரக்கூடியது 4 வகைப்படும். அது இயற்சீர். அடுத்தது மூவசை சீர். மூவசை உரிச்சீர் இரு நான்கினுள் நேரிரு நான்கும் வெள்ளை அல்லன பாவினுள் வஞ்சியுள் பார்ப்பட்டனவே. மூவசை உரிச்சீர், மூன்று சீர்களை உடைய சீர் மூவசை சீர். அதில் மூவசையால் ஆகிய உரிச்சீர் எப்படி சொல்கிறாங்க? 8 வகைப்படும். அதில் இரு நான்கு, அது 8 வகைப்படும். அதில் நேரிரு நான்கும் வெள்ளை, நேரசை இறுதியாக வரக்கூடிய நான்கும் வெண்பா உரிச்சீர்களாகும். அல்லன பாவினுள் வஞ்சியில் பார்ப்பட்டனவே. நிறையசை இறுதியாக வரக்கூடிய நான்கும் வஞ்சி உரிச்சீர்களாகும். அடுத்தது பொதுச்சீர். நாலசை சீர் பொதுச்சீர் 16. நாலசை சீர் பொதுச்சீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சீர் 16 வகைப்படும். அந்த நேரீற்று பொதுச்சீர் 8, நேரீற்று பொதுச்சீர் 8, நிறையீற்று பொதுச்சீர் 8, மொத்தம் 16. அடுத்தது ஓரசைச்சீர். ஓரசைச்சீர் பொதுச்சீர் அப்படின்னு சொல்கிறாரு. அது 2 வகைப்படும். நாள் மலர் அப்படின்னு படிப்போம். நேர் நிறை.
அடுத்தது சீர்கள் செய்யுளுள் நிற்கும் முறை. விரவியும் அருகியும் வேறு ஓரோ வழி மருவியும் பெறாதும் வழங்கும் முன் அவையே. ஒரு இயற்சீரும் உரிச்சீரும் செய்யுள் எப்படிப்பட்டு வரும்? இயற்சீர் இருக்குது, உரிச்சீர் இருக்குது. அது எப்படி வரும் அப்படின்னா செய்யுள்ள மயங்கி வரும், அதுதான் விரவியும். அருகியும் ஒரு ரேரா ஒரு எப்பாவதும் வரும். வேறோர் ஒரு வழி இயற்சீரும் உரிச்சீரும் வேறு வேறாகியும் செய்யுள்ள வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது மருவியும் பெறாது வழங்கு முன் அவையே. அந்த நிறையீராகிய நாலசை பொதுச்சீர் எட்டும் எப்படி வரும்? வஞ்சிப்பாவிலும் வரும். வஞ்சிப்பா உரிச்சீர் வெண்பாவினுள் என்ன வராது. ஸோ வஞ்சிப்பாவில் வரக்கூடியது என்ன அப்படின்னா நிறையீராகிய நாலிசை பொதுச்சீர். இது அந்த எட்டும் எப்படி வரும்? வஞ்சிப்பாவில் வரும். வஞ்சி உரிச்சீர் வெண்பாவில் வராது. இது ஆல்ரெடி நம்மளுக்கு யாப்பருங்கல காரிகையிலேயே பார்த்துருப்போம். அடுத்தது நேர்நடு வஞ்சி உரிச்சீர் கலியுள்ளும் ஆசிரியத்துள்ளும் வருதல். நிறை நடு இயலா வஞ்சி உரிச்சீர் கலியினோடு அகவலில் கடிவரை இலவே. நிறைநடு இயலா வஞ்சி உரிச்சீர், அதாவது நேர் நடுவாகிய வஞ்சி உரிச்சீர் எப்படி வரும்? கலியிலும் வரும், கலிப்பாவிலையும் வரும், ஆசிரியத்துள்ளும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறை நடுவாகிய அந்த வஞ்சி உரிச்சீர் கலியினோடும் வரும், அகவல் ஆசிரியத்தோடும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டோம். இதில் பார்க்குற பொழுது ஒரு சில இது பார்த்தோம். யாப்பருங்கல காரிகையில் ஒரு மாதிரி சொல்லிக்கிறாரு, யாப்பருங்கலத்தில் ஒரு மாதிரி சொல்லிக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம். இதில் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா மீதி வரக்கூடிய பகுதிகளை பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனுடைய வேறுபாடுகளை பார்த்துடலாம்.
களம் காரிகை இரண்டின் மூலங்களுக்கிடையே வேறுபாடுகள் அது என்னென்னா, ஒரே ஆசிரியரால் ஒரே பொருண்மையில் படைக்கப்பட்ட நூல்களாக களமும் காரிகையும் இருப்பினும் இரண்டுக்கும் இடையில் சில வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. களம் காரிகை. நூற்பா அகவல் யாப்பில் நூல் அமைந்துள்ளது. களத்தில் வந்து நூற்பா அகவல் யாப்பில் அமைஞ்சிருக்கு. இது வந்து காரிகை கட்டளை கலித்துறையில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது களம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அவையடக்கம் கூறப்படவில்லை, அவையடக்கம் இல்லை, இதில் அவையடக்கம் கூறியிருக்காங்க. அடுத்தது நூலாசிரியர் பெயர் கூறப்பட்டுள்ளது. யார் நூலாசிரியர் அப்படிங்கிறத அந்த பாயிரத்தில் கொடுத்துருப்பாங்க, இதில் கூறப்படவில்லை. அடுத்தது உதாரணங்கள் நூலாசிரியர்னால என்னது பாடப்பெறவில்லை, உதாரணங்கள் அவர் சொல்லலை. சில உதாரண பாடல்கள் வந்து காரிகையில் அவரே கொடுத்துருக்கிறார். முக்கியமானது மகடுவும் முன்னிலைகள். மகடுவும் முன்னிலைகள் நூற்பாக்களில் இடம்பெறவில்லை. நம்ம முதல்ல பார்த்துருப்போம், மகடுவும் முன்னிலையில் வந்து யாப்பருங்கலம் அமையலை. ஆனால் யாப்பருங்கல காரிகை மகடுவும் முன்னிலையில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு முக்கியமான ஒன் மார்க். அடுத்தது அசைக்கு உறுப்பாகும் எழுத்துக்கள் 15 அப்படின்னு சொல்கிறாரு. காரிகையில் 13 தான் சொல்லுவார். அடுத்தது பார்த்துட்டோம்னா
மருட்பாவுக்கு இலக்கணம் கூறப்படவில்லை. களத்தில் வந்து மருட்பாவை பற்றி ஒன்றுமே சொல்லவே மாட்டார், மருட்பாவை விட்டுருவார். ஆனால் காரிகையில் மருட்பாவை பற்றி சொல்லியிருப்பார். அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா மாலை மாற்று முதலிய சித்திரக்கவி வகைகள் வந்து நூலாசிரியரின் இலக்கணம் ஆகியவை கூறப்பட்டிருக்கும். நூலாசிரியரினுடைய இலக்கணம், இந்த சித்திரக்கவிகள் நம்ம முதல்ல ஒரு வீடியோ பார்த்துருப்போம். 96 சித்திரக்கவிகள் ஒலிபியலில் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். இதில் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. காரிகையில் அந்த சித்திரக்கவிங்கிற மாதிரி ஒன்றும் கொடுக்கல அப்படிங்கிறாரு. அடுத்தது யாப்புறுப்புக்களை எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, தூக்கு என களத்தில் பார்த்துருக்காரு. நம்ம முதல்ல ஃபஸ்ட்டு நூற்பு அதில் பார்த்தோம். ஆனால் காரிகையில் எப்படி கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா எழுத்து, அசை, சீர், பந்தம், அடி, தொடை, பா, இனம் அப்படின்னு கொடுத்துருக்கிறாரு. அடுத்தது களம், தலை எனும் தமிழ் சொல்லை பயன்படுத்த இந்த நூல் அப்படிங்கிறது பந்தம் எனும் வடமொழி சொல்லை, அதாவது அந்த தலையை குறிக்க பயன்படுத்தியுள்ளது சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா எழுத்து, அசை, சீர், தலை அப்படின்னு சொல்லிட்டு வரும் பொழுது பந்தம்னு அந்த வடமொழி சொல்லை அதில் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா களத்தில் கூட தூக்கு அப்படிங்கிற நூற்பாவில் பார்த்தோம். தூக்கு என குறிப்பிட்ட அந்த குறிப்பிட்டதை நம்ம என்னென்னு சொல்லி பார்த்தோம், பா இனம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தபோதே அந்த தூக்கு அப்படிங்கிறது அந்த பா இனம் அப்படின்னு விளக்கத்தில் நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது இயற்சீர், உரிச்சீர், பொதுச்சீர் என மூன்று வகையாக கொடுத்துருக்கிறாரு. ஆனால் நம்ம இதில் வந்து உரிச்சீர், பொதுச்சீர்னு தான் அவர் கொடுத்துருக்காரு. நம்ம விளக்கத்திலேயே படிக்கிற போது நம்ம பார்த்தோம் இப்போ அந்த நூற்பாக்களில். அதனால தான் அந்த வேறுபாடுகளை தெரிஞ்சுட்டு இனி நூற்பா பார்க்குற பொழுது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறக்காக இப்போ இதுக்கு வந்திருக்கோம். அடுத்தது
கழி நெடிலடி பற்றி பார்க்குற பொழுது யாப்பருங்கலத்தில் அறுசீர் முதல் பதின்சீர், அறுசீர்லேருந்து அதுக்கு மேற்பட்ட சீர்களை கழி நெடிலடி அப்படின்னு சொல்கிறாரு யாப்பருங்கலத்தில். ஆனால் யாப்பருங்கல காரிகையில் ஐஞ்சீருக்கு மேற்பட்ட சீர்களை என்னன்னு சொல்கிறாரு, கழி நெடிலடி அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்தது முரண் தொடை விகற்பங்களாக வரக்கூடியதை என்னென்ன சொல்கிறாரு அப்படின்னா கடை, இணை முரண், பின்முரண், இடை புணர்முரண் இதெல்லாம் சொல்லிக்கிறாரு. யாப்பருங்கல காரிகையில் கடைமுரண், கடை இணைமுரண், பின்முரண், கடை கூலைமுரண், இடை புணர்முரண் இந்த மாதிரி கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதில் களத்துக்கும் காரிகைக்கும் இதில் 3 சொல்லியிருக்கிறாரு, இதில் 5 சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது பாயின வைப்பு முறையில் பார்க்குற பொழுது தாளிசை, துறை, விருத்தம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதில் அந்த மாதிரி யாப்பருங்கல காரிகையில் சொல்லலை.
அடுத்தது யாப்பருங்கலத்தில் ஓசையை, அதாவது இசையை, ஓசையை இசை அப்படின்னு சொல்லியிருப்பார். காரிகையில் என்னன்னு சொல்லியிருப்பார் அப்படின்னா ஒலி அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்தது சிந்தியல் வெண்பாவினுடைய வகைகள் வந்து களத்தில் சொல்லியிருக்க மாட்டார். காரிகையில் அது நேரிசை சிந்தியல் வெண்பா, இன்னிசை சிந்தியல் வெண்பா அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி சொல்லியிருப்பார். அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா தாளிசை குரல், அதாவது தாளிசை குரல் என குரல் தாளிசையை சொல்லியிருப்பார். குரல் தாளிசை, தாளிசை குரல் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதில் வந்து காரிகையில் குரல் இன தாளிசை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அதான் டிஃப்ரெண்ட்டு. அடுத்தது வெள்ளோ தாளிசை அப்படின்னு அந்த இடத்துல யாப்பருங்கலத்தில் சொல்லியிருப்பார். யாப்பருங்கல காரிகையில் வெண்தாளிசை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ சின்ன சின்ன மாற்றங்கள் தான். கேள்விகள் எப்படி கேட்கலாம்? வெள்ளோ தாளிசை அப்படின்னு ஆசிரியர் பயன்படுத்தியது எதில், யாப்பருங்கலத்திலையா யாப்பருங்கல காரிகையில் அப்படின்னு சொல்லி கேட்குற பொழுது அது தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வெண்துறையில் வேற்றொலி அப்படின்னு சொல்கிறாரு. வெண்டுறையில் வரக்கூடியதை வேற்றொலி அப்படின்னு சொல்கிறாரு. இதில் வேற்றொலியை பற்றி சொல்லலை. அடுத்தது அகவற்பா ஏ ஓ இ ஆ என் ஐ எனும் ஈறுகள் பெற்று முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதில் வந்து அந்த ஈறுகள் பற்றி சொல்லலை, அகவற்பாவுக்குண்டான ஈறுகள் பற்றி சொல்லலை. அடுத்தது முக்கியமாக அடிமறி மண்டிலம் அப்படிங்கிறது மண்டிலம் அப்படின்னு சொல்லியிருப்பார். காரிகையில் அடிமறி மண்டிலத்தவே சொல்லியிருப்பார். அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா வெண்கலி கலிவெண்பா அப்படிங்கிற இரு பெயர்களும் இதில் இருக்கும். அதில் வெண்கலி அப்படிங்கிறது முக்கியமாக நம்மளுக்கு யாப்பருங்கல காரிகையில் பார்த்தாவே வெண்கலி அப்படிங்கிறது அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒன்று, முக்கியமானது ஒன்றா பார்த்துருப்போம். ஸோ வெண்கலி அப்படிங்கிறது யாப்பருங்கல காரிகையில் சொல்லியிருப்பார். அடுத்தது பாக்களின் அடிப்பெருமை பற்றி அதில் வந்து சொல்லியிருக்க மாட்டார். களத்தில் முக்கியமாக காரிகையில் சொல்லியிருப்பார். அடிப்பெருமை, அதனுடைய கருத்தினுடைய அளவு, இதெல்லாமே காரிகையில் அதிகமாக நீட்டாக கொடுத்துருப்பாங்க. அடுத்தது தேமா புளிமா முதலிய வாய்ப்பாடுகள் அதிலெல்லாம் களத்தில் இல்லை, காரிகையில் அது இருக்கும். அடுத்தது பாவினம் எல்லா வகை அடியினும் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவ்வாறு யாப்பருங்கல காரிகையில் சொல்லலை. அடுத்தது முக்கியமானது வெண்பா ஈற்றுச்சீர் வாய்ப்பாடுகள் இதில் யாப்பருங்கலத்தில் சொல்லியிருக்க மாட்டார். வெண்பா ஈற்றுச்சீர் காசு பிறப்பு இந்த வாய்ப்பாடுகள் எல்லாமே யாப்பருங்கல காரிகையில் சொல்லியிருப்பார். இதுதான் இதுக்குண்டான முக்கியமான வேறுபாடுகள். பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா மண்டிலம், அடிமறி மண்டிலம், வெள்ளோ தாளிசை, சிந்தியல் வெண்பா இதெல்லாமே பார்த்தோம். அடுத்தது என்ன முக்கியமாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த அசைக்கு உறுப்பாகும் எழுத்துக்கள், மருட்பா இதெல்லாமே பார்த்தோம்.
இப்போ இந்த வீடியோவில் சீர் வரைக்கும் முடிச்சிருக்கோம். இனி அடுத்து வர வீடியோக்களில் மீதி எல்லாமே பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.